ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செட்டிநாடு சிக்கன் கிரேவி செய்யறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. வரமிளகாய் 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. 2 வெங்காயம் பொடியை கட் பண்ண சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தக்காளி 2 பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தக்காளி வெங்காயம் அரைச்சி மிக்சர் ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து சிக்கன் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு சிக்கன் வாஷ் பண்ணி வச்சு சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் 2 அரைச்சி அந்த விழுதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. குக்கரில் 3 விசில் வச்சுக்கோங்க. சூப்பராக செட்டிநாடு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.